பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம அவேர்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யதார்த்தமாக வந்து சில விஷயங்களை தேடி கொண்டு இருக்கும்போது திடீர்னு வந்து இந்த வெப்சைட்டில் நிறைய அப்டேட் இருக்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. எந்த வெப்சைட் அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை தமிழ்நாடு இந்த வெப்சைட்டில் இதில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. புதிய புதிய அப்டேட் வந்து நிறைய சேர்த்துருக்காங்க. உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஸோ ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நிச்சயமாக இந்த தகவலை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். இது ஊரக வளர்ச்சித்துறையோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ரெண்டு மூணு வெப்சைட் இருக்குது ஊரக வளர்ச்சித்துறையோடது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சிக்கு தனியாக டேக்ஸ் கட்டுறதுக்கு தனியாக வெப்சைட் இருக்குது, ஊராட்சி மணி அது தனியாக வெப்சைட் இருக்குது. ஸோ ஊரக வளர்ச்சித்துறையோட இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் உங்களுக்கு வேணும்னா வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். உறவுகள் வந்து நேரடியாக வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. பர்டிகுலராக உங்கள் கிராமத்தை குறித்தான முழு தகவலையும் அழகாக அறிஞ்சிக்க முடியும். உங்கள் கிராமத்தில் வந்து எத்தனை நீர்நிலைகள், குளங்கள் இருக்குது, எவ்வளோ சாலைகள் இருக்குது, மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதில் இன்றைக்கி ஓரலாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஸ்பிளேயில் வந்து முகப்பு இருக்குது, அறிமுகம் இருக்குது. இந்த அறிமுகத்தை வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஊரக வளர்ச்சித்துறையோட வெப்சைட்டோட அறிமுகம் நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் ஊராட்சி அமைப்புகள், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அரசமைப்பு விதிகள், தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம், தமிழ்நாடு ஊராட்சி விதிகள், ஸோ எல்லாமே டீட்டெயில் வந்து இதில் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் உறவுகள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நிதி ஆவணங்கள், மத்திய நிதி ஆணையங்கள், மா மாநில நிதி ஆணையங்கள், இதுக்கு எப்படி ஊராட்சிக்கு நிதி வருது அப்படிங்கிற போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திட்டங்கள் சம்மந்தமாக மாநில அரசோட திட்டங்கள் என்ன, மத்திய அரசோட திட்டங்கள் என்ன, வெளிப்புற நிதியுதவி திட்டம்னா என்ன அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆவணங்களில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆவணங்களை நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கொள்கை விளக்க குறிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பக்கங்கள் இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணாவே ஒரு கிராம ஊராட்சியோட டோட்டல் கட்டமைப்பு இதுதான் தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான சாரி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான இந்த டோட்டல், அதாவது அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த மானிய கோரிக்கை எல்லா அனைத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் குடிமக்கள் சாசனம் ஒன்று இருக்குது. நீங்கள் அதை தாண்டிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா அதில் தெரிஞ்சுக்க முடியும். அரசு ஆணைகள் இருக்குது, அறிவிப்புகள் இருக்குது, தகவல் பெறு உரிமை சட்டத்தை சம்மந்தமாக நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் உள்ளடக்கி வச்சுருக்கிறாங்க. அதனால் உறவுகள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி பர்டிகுலராக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, உங்கள் கிராமத்தை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்வது இந்த வெப்சைட்டில் எப்படி அப்படிங்கிற பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலில் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனோட தகவல் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெப்சைட் லிங்க் நம்ம வீடியோக்களை ஏற்கனவே கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துருங்க. இந்த பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்கள் கிராமத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வரைபடத்தையும் நீங்கள் பார்க்கலாம். வரைபடத்தை பார்க்க மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்கு இல்லையா? இதில் வரைபடம் உங்கள் மாவட்டத்தோட வரைபட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்துக்க முடியும். ஸோ பர்டிகுலராக இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தோட ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய மாவட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அனைத்து மாவட்ட படங்களையும் பார்க்க அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இப்போ வந்து நான் எங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணுறேன், ராமநாதபுரம். ஓகே. அதுக்கப்புறம் தொகுதி, சட்டமன்ற தொகுதி. ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வருவாய் கிரா சாரி எங்களுடைய கிராம ஊராட்சி, உங்கள் கிராம ஊராட்சி எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. நான் எங்கள் கிராம ஊராட்சி கொடுத்துக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். டீட்டெயிலுக்கெல்லாம் கீழே வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் மறுபடியும் கணக்கெடுக்கு கணக்கெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அறிவிச்சிட்டாங்க. அது அதற்கான நிதி ஒதுக்கீடு கூட செஞ்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் கணக்கெடுப்பு the start பண்ண போகிறாங்க மறுபடியும். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து லாஸ்ட்டாக கணக்கெடுப்பு நடத்தினது. அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் இதில் போட்டிருக்க மக்கள் தொகை எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்கும். ஸோ அதனால் வந்து புதுசாக கணக்கெடு கணக்கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இனிமேல் கணக்கெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் வரும்போது அது புதிய அப்டேட்டாக வரும். அதனால் இந்த இருக்க கணக்குகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுத்ததாங்கிறத உறவுகளை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதில் முதல்ல எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டில் வந்து குடியிருப்புகளின் எண்ணிக்கை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தெருக்களோட எண்ணிக்கை, அதுக்கப்புறம் வார்டுகளோட எண்ணிக்கை போட்டிருக்காங்க. நீங்கள் இதை வந்து குடியிருப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் எத்தனை குடியிருப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அந்த நம்பரை பார்த்து நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே, எத்தனை குடியிருப்பு இருக்குது, உங்கள் புதுசாகவே உங்கள் ஊர் பேருக்கு தெருக்கள்லாம் வந்து அதில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெருக்களோட எண்ணிக்கை, குடியிருப்புனா ஊர் கணக்கு வந்துருச்சு, தெருக்களோட எண்ணிக்கை பத்து போட்டிருக்காங்க. வார்டு அதை கிளிக் பண்ணலாம். வார்டு வந்து ஆறு வார்டு எனக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு வார்டு இருக்குது. ஸோ இதை நீங்கள் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்படி உங்கள் ஏரியாவிலையும் வந்து எத்தனை வார்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பர்டிகுலராக நீங்கள் தெரிந்து கொள்ள விஷயம் என்னென்னா மொத்த மக்கள் தொகை உங்கள் கிராம ஊராட்சியில் எவ்வளோன்னு பாருங்கள். ஆண் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, பெண் வந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அதில் எஸ்சி மக்கள் மொத்தம் வந்து தொண்ணூத்தஞ்சு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து மக்கள் தொகை வந்து கூட இருக்குது. எஸ்சி ஆண் வந்து நாற்பத்தி ஒன்பதும் எஸ்சி பெண் வந்து நாற்பத்தி ஆறுன்னு சொல்கிறாங்க. எஸ்டி பீப்புள் வந்து எங்கள் ஊராட்சியில் இல்லை, அது ஓகே தான், சரியான கணக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் கிராமம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பர்டிகுலர் கிராமம் சிறுமலைக்கோட்டை ஊராட்சியில் கீழக்கோட்டை என்ற இந்த கிராமந்தான். ஸோ இந்த கிராமத்தில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு மக்கள் இருக்கோன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே, இது ஃபுல் டீட்டெயில். ஓகேவா? இப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சொத்து விவரங்கள், நீர் வளங்கள், வாட்டர் ரிசர்ச் இது சம்மந்தமாக வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நீர்ப்பாசன தொட்டிகளின் எண்ணிக்கை வந்து மூணு இருக்குது அப்படின்னு எங்கள் ஊராட்சியில் கணக்கு சொல்லியிருக்காங்க. அதில் கொள்ளளவு ஜீரோ புள்ளி ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரப்பு வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு. குளங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று அப்படின்றாங்க. ஊராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கிறது தான், பட் ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் கூட இருக்கும். பட் ஆனால் இதில் பதினொன்றுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சென்சக்ஸை எடுத்து கரெக்டாக போட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் குளங்கள் வந்து எங்கள் பஞ்சாயத்தில் வந்து நிறைய இருக்குது. பட் ஆனால் இதில் வந்துருக்கிற கணக்கின்படி பார்த்தோம்னா கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி கிராம பஞ்சாயத்து சாலைகள் வந்து ஏழு இருக்குது அப்படின்றாங்க. இதில் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் எதுவும் இல்லை, மொத்த சாலைகளே வந்து ஏழு சாலைகள் தான். அது சுற்றளவு எவ்வளோ அப்படின்னா பன்னிரெண்டு புள்ளி பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் எங்கள் ஊராட்சிக்கு அத்தனை சாலைகளும் அடங்கி இருக்குது. இதில் கீழே வந்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து வரி விவரங்கள்னு சொல்லி டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அது பாருங்கள், மதி மதிப்பீடுகளோட எண்ணிக்கை, அப்புறம் சொத்து வரி டீட்டெயில் சம்மந்தமாக. இது பார்த்திங்கன்னா இங்கே ஏ ஏர் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நாலு நிதியாண்டுக்கான வரியை வந்து நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இருக்குது லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அதை கிளிக் வச்சுருக்கேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் கட்டணம் எவ்வளவு, இருப்பு எவ்வளோ இருக்குது, இந்த டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மிக சரியாக இருக்கா அப்படின்னு கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்த்தா தான் தெரியும். பட் ஆனால் இந்த வெப்சைட்டில் வந்து ஓரளவுக்கு மீடியமான தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியுது அப்படிங்கிறதான் இன்றைக்கான ஒரு முக்கிய செய்தி. அதனால் இந்த வெப்சைட்டை வந்து மறக்காமல் எல்லா உறவுகளும் சேமித்து வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தினந்தோறும் இந்த மாதிரி இணையதளத்தை பயன்படுத்தி நீங்கள் தேடும்போது உங்கள் கிராம ஊராட்சி வளருவதற்கான ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது கொஞ்சம் கூடுதலான தகவல்களை உங்கள் மக்களுக்கு சேகரித்து நீங்கள் கொடுக்குறதுக்கு அது உதவும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் போய் சேரும்படி பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.